நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் தை மாத பலன்களை பார்ப்போம். தை மாதத்தில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தை மாத தொடக்கத்தில் குரு வந்து பார்த்திங்கன்னா மேஷத்துலையும், அடுத்து கேது வந்து பார்த்திங்கன்னா கன்னிலையும், சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா விருட்சகத்திலையும், தனுசுல புதன் செவ்வாயும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சந்திரன் சனியும், மீனத்தில் ராகுவும் இருக்காங்க. இதுதான் இந்த மாத தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புங்க. ஒரு சில கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தோட மத்தியம பகுதியில் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த கிரக அமைப்புகளை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தை மாதத்திற்கான பலன்களை ராசி வாரியாக நம்ம பார்க்க போகிறோங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சிக ராசியில வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள், கேட்டை நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்கள் ஆக மொத்தம் 9 நட்சத்திர பாதங்கள் இந்த விருச்சிக ராசியில இருக்கு. இந்த விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய் அதிபதியாக வர்றனால நல்ல ஒரு தைரியமாகவும் தன்னம்பிக்கை உள்ளவங்களாகவும் ஒரு நல்ல ஆளுமை பன்மை கொண்டவர்களாகவும் எடுத்த காரியத்தை உடனே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் எத்தனை தோல்வி வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இந்த சமயத்துல உங்கள் ராசியை இந்த தை மாதத்துல சுக்கிரன் வந்து உங்க ராசிலேயே இருக்காருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு. பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல வருமானம், அது எந்த விதமான, அது அம்மாவாகட்டும், மனைவி ஆகட்டும், இல்லை உங்க அத்தை ஆகட்டும், உங்களோட மகளாகட்டும், பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல வரவு, பண வரவு இந்த மாதம் இருக்கு. அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கு. சனியோட பார்வையும் சேர்ந்து படுறனால கொஞ்சம் இந்த மாதத்துல நீங்க கோபங்கிற விஷயத்த தவிர்த்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ராசிக்கு, அதாவது வாக்குஸ்தானத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்காருங்க. நீங்க புத்திசாலித்தனமா பேசுவீங்க, ஆனா உங்களோட வார்த்தைகள்ல கோபமும் இருக்கும். அதாவது ஒரு ரொம்ப ஹார்ஷா பேசுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஹார்ஷா பேசுறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வெல்லக்கூடிய வார்த்தைகளாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசுறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது இந்த மாசத்துல ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காருங்க. நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் நல்ல பலிதமாகும். 3ஆம் இடம் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுவும் உயர் அதிகாரியாக ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சமயத்தில் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நீங்களா எதுவுமே போகாத வரைக்கும் நல்லது. ஏற்கனவே நடந்துட்டு இருக்க கேஸ் உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து 4ஆம் இடத்துல சந்திரன் சனி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஏற்கனவே கட்டியிருக்க வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கும். சனி வந்து உங்கள் சசயோகத்தை கொடுக்குறாரு. அதனால பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஒரு பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் பேர் புகழ் கிடைக்கிற அளவுக்கு ஒரு சிலர் உங்களை பற்றி தவறாக பேசுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தவறாக பேசுகிறவங்க கிட்ட நீங்கள் வந்துட்டு வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்காரு. அப்போ உங்களை வெளிநாட்டில் இருக்க குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு நன்மைகளும் நடக்கும். சில சில குழப்பங்களும் அவங்க மூலியமாக உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கேருந்து வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்க உங்களோட விருச்சிக ராசிக்காரங்களோட குழந்தைகளுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன குழந்தைங்க, கை குழந்தைகளாக இருந்தார்கள் அப்படின்னா அவங்களோட உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம். அதுவும் இந்த சமயம் மழை பெய்கிற காலமாக இருக்கிறனால தண்ணியை காய்ச்சி கொடுக்கறது அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் நடக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து குரு 6ஆம் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொழுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை அதாவது உணவை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இல்லை அப்படின்னா கொழுப்பு கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து அதுக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவை தவிர்த்துக்கிறது இந்த தை மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. 7ஆம் இடத்துல சுக்கிரனோட பார்வைப்படுது. அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பாக்கியம் நடைபெறுங்க. பெண்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல நன்மை வந்து கிடைக்க போகுது. உங்களோட குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய ஒரு பாக்கியமும் சூப்பராக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யமும் அன்பும் இந்த மாதம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயம்னாலும் கணவனும் மனைவியும் திட்டமிட்டு நீங்கள் வந்து நடத்துவீங்க. அதன் மூலியமாக குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், நிம்மதி வந்து உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. உங்கள் வாழ்க்கை துணையும் நீங்களும் சேர்ந்து ஒரு சிறு பயணங்கள் பண்ணுறது உங்கள் மனதிற்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா 7ஆம் இடத்தில் ராகுவும் சுக்கிரனோட சேர்ந்து இருக்காரு. ராகு பயணத்துக்கான கிரகம். அப்போ குறிப்பாக நிறைய விருச்சிகராசிக்காரங்க இப்போ மனைவியோட சேர்ந்து குடும்பத்தோட சேர்ந்து வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை இந்த தை மாதம் கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதன் செவ்வாயோட பார்வை உங்களோட 8ஆம் இடத்துல படுறனால நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும், ரத்தம் அதாவது ப்ரெஷர் இல்லைன்னா அனிமிக் ப்ராப்ளம் வர்றது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பச்சை பயிறு தானம் பண்ணுறதும் துவரம்பருப்பு தானம் பண்ணுறதும் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மேம்பட்ட நிலையை கொடுக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திருநங்கைகளுக்கு உதவி பண்ணுறது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல பலனை கொடுக்குங்க. அடுத்து 9ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்குது, பார்வை வந்து படுதுங்க. அப்போ தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. சூரியன்னா தந்தை, தந்தையோட சொத்து. அதே மாதிரி செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சகோதரர், உங்களுக்கும் உங்கள் சகோதரருக்கும் தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை நீங்கி ரெண்டு பேர்த்துக்கும் அந்த பாக பிரிவினை நடைபெறத்துக்கான மாதம் இந்த மாதம் ரொம்பவே நல்லாயிருக்கு. தந்தையோட பென்ஷன் பணம் ஏதாவது நிலுவையில் இருந்துச்சுன்னா அது இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதமாக இந்த விருச்சிகராசி பெண்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறனால தொழில் மூலியமாக நல்ல வருமானம் கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் மூலியமாகவும் உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குழந்தைகளோட ஆடை, குழந்தைகளுக்கான பொருள் இதெல்லாம் வந்து பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நகைக்கடை வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக தொழில் சூப்பராக இருக்கும். டீச்சிங் ப்ரொஃபஷனலில் இருக்கவங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ் ஆகட்டும், காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் ஆகட்டும், கன்சல்டன்ட் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ரொம்பவே நல்ல மாதமாக இருக்க போகுதுன்னு. அடுத்து 11ஆம் இடத்தில் கேது இருக்காரு. அப்போ உங்களோட லாபத்தில் ஒரு பகுதியை நீங்கள் தானம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் நல்ல பல மடங்கு வந்து பெருகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆன்மீக துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சூப்பரான மாதமாக இருக்கும். அது முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் சிக்கன் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க. திருச்செந்தூர் வழிபாடு பண்ணுறதும் கொள்ளு தானம் பண்ணுறதும் இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறப்பான பலனை கொடுக்குங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா, வீடு கட்டணும், இல்லை வேலையில், இல்லை திருமணத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா உங்களோட ஜாதகத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கான ஒரு கிளியரான ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியுங்க. நன்றி, வணக்கம்.